எப்பயுமே பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள் மட்டுமே தான் விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ முதல் முறையாக இந்த மாதிரியான நல்ல ஜெயிண்ட் சைஸில் நல்ல குவாலிட்டியான காளை வாங்கியிருக்கீங்க.
இது வந்து நம்ம பண்ணைகளுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய பண்ணை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் வாங்கி கொடுக்குறோம், வளர்ப்புக்காரங்களுக்கும் வாங்கி கொடுக்குறோம். பெரிய அளவில் ஹைடெக் பண்ணைக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் மாடுக. அந்த மாடு இதுகளுக்கு நம்ம வாங்கி கொடுத்த மாடுக்கு நல்ல பிரீடான காளை இருந்த காட்டி இப்போ நம்ம இந்த காளை வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
மேக்சிமம் மாடு வளர்த்துறவங்க எல்லாத்தையுமே சொல்லுவேன், பொட்டக்கண்ணுக்கு பால் கொடுத்து வளர்த்துறவேன், காளைக்கண்ணுக்கு நல்ல பிரீடு கண்ணாக இருந்தால் பால் கொடுத்து வளர்த்துங்க.
ம். ஆ.
நாளைக்கு இந்த காளையே நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு மாடு வாங்குற விலைக்கு வருது. இன்னைக்கு சர்வசரமாக லட்சமெல்லாம் அசால்ட்டாக தோடுது காளையை.
ம்.
ஆனால் யாருமே அதுக்கு சரியான பால் கொடுத்து வளர்த்த மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக
இப்போ நீங்களும் இதெல்லாம் அந்த விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இன்னைக்கு மாட்டு காளையாக கட்டி நம்ம வாங்குறோம்.
கண்டிப்பாக
எல்லாமே சேமப்பா ஹெச்எப் மாடு சேனை பிடிக்க மாட்டேங்குது, சேனை பிடிக்க மாட்டேங்கிறங்கிறாங்க. எல்லாம் இந்த சூப்பர் நேப்பியர் போட்டு போட்டு அதெல்லாம் மலத்துத்தன்மை ஆயிடுச்சு. இதிலோடு இன்ஜெக்ஷன் போட்டால் அது என்ன கரு உருவாகி என்ன இதாகும். அதனால இதாட்ட தரமான செமன்களை போட்டால் தான் நல்லா பிரீடான கண்ணுகளும் பிறக்கும்.
கண்டிப்பாக
அதனால நம்ம இதாட்ட காளைகளோட என்ன சேர்க்கை பண்ணோம்னாலும் நல்லா கண்ணுகள் பிறக்கும். அது பெரிய இப்போ சின்ன 1, 2 மாடு வச்சிருக்கவங்க இது காளையை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
ஒரு 10 மாடு 20 மாடு வச்சிருக்காங்க பிரீடு மாடு பண்றவங்க இதாட்ட காளைகளை வாங்கி வைக்கும் போது நம்ம பண்ணைக்கு நம்ம செனை பிடிக்கிற பிரச்சனை வராது, தரமான கண்ணு இறங்கும்.
கண்டிப்பாக. ம்.
எப்பயுமே நம்ம வந்து ஒரு வேலையாள் வச்சிருக்க மேல வந்து வேலையாள் வந்து எப்போ செனைக்கு வருது எப்போ இதுன்னு பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
அவங்க வேலை தண்ணி காமிக்கிறாங்க, பாலை கறக்குறாங்க அப்படின்னு. அது நம்ம சொந்தமாக வேலை செய்யும் போது மாடு மெதுவுக்கு நிற்கிது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக
அதாட்ட இதாவது காளையாக இருந்தால் நமக்கு அந்த பிரச்சனை இருக்காது, மெதுவாக இருந்தால் இதாகி.
கண்டிப்பாக. ஆனால் இப்போ ஒரு நல்ல தரமான காளை அப்படின்னா எத்தனை மாடுகள் வரைக்கும் பயன்படுத்தலாம்?
இந்த காளை ஒரு நாளைக்கு சர்வசரமாக 3 மாட்டுக்கு போடலாம்.
ம் ம்.
ஒரு 3 மாடு தாராளமாக நீங்கள் செனை சேர்த்தலாம்.
கண்டிப்பாக.
ஆனால் நம்ம அதுக்கு தகுந்த ஊக்கம் கொடுக்கணும்.
ஓகே,
ரொம்பவும் வெயிட்டு கொடுத்து ஏற்றினாலும் மாடு வெயிட் ஏறிடும், மாடு தாண்ட முடியாது. அதனால இது லிமிட்டான உடம்பு. இதுதான் வந்து எப்படி ஃபிட்னஸான உடம்பு.
சரிங்க.
மாடு பார்த்தா வீடா ஒல்லியா இருக்கிற மாதிரி கூட தெரியலாம், ஆனால் இதுதான் ஃபிட்னஸான உடம்பு. இந்த மாடுக்கு தான் தாங்கும். ரொம்ப வெயிட் மாடை போட்டோம்னாலும் மாடும் தாங்காது, இதுகளும் கொழுப்பு ஏறினவே இழப்பெடுக்க ஆரம்பிச்சிடும், அது செட் ஆகாது.
கண்டிப்பாக.
இது ஃபிட்னஸான உடம்பு. இது நல்ல ப்ரீடாக இருக்கிறனால தான் இன்றைக்கி நம்ம இதை எடுத்திருக்கோம்.
சரி.
இது வந்து ஹெச்எஃப் ப்ரீடுங்க.
ஓகே.
ஹெச்எஃப்லேயே வந்து மொட்டை டைப்பு.
சரி
மொத்தமே இது வந்து பல்லு 4 பல்லு, இலவீஸ் தான்.
சரி. ஓகே.
நல்ல கொடி கணம் இருக்குது. இந்த வெதரில் மச்சம்னுப்பாங்க, அது வந்து 2 மச்சத்தோடு இருக்குது. இது வந்து இப்போ வந்து ஒரு 40 மாடு இருக்குது ஹெச்எஃப். அந்த தரமான மாடு ஹெச்எஃப் நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
எல்லாமே நம்ம வீடியோ கூட பார்த்தீங்கன்னா 2,60,000க்குலாம் மாடு வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த பண்ணைக்கு தான் போகுது. எல்லாமே எல்லாம் 1 லட்சம், 1.5 லட்சம், 1.75 லட்சம், 2,60,000க்குலாம் வாங்கியிருக்கோம். அந்த பண்ணைகளுக்கு இந்த இதுதான் இன்னைக்கு ராஜா. இப்போ நம்ம என் தலையே தெரியாத ஒரு செமன் எடுத்து ஊசி போடுறோம். அந்த ஊசி போட மேலே அது எப்படி பிரீடு கண்ணு இறங்குது ஏதுன்னு தெரியாது. அது இதே பிரீடில் கண்ணு இறங்கு மேலே காலை நல்ல காளையாக இருக்குது, இதில் இறங்குனா நல்ல பால் வர்க்கம் வரும்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக
அதனால நம்ம நம்பிக்கையை நம்ம மாடுகளுக்கு சேர்த்தோம்னா நம்பிக்கையான அப்பம் போல பிள்ளைங்கிற பேர் பால் நல்லா கறக்கும்.
கண்டிப்பாக. ஒரு நாளைக்கு 20.